குழந்தைங்களுக்கு மாலை வேளையில ஒரு சூப்பர் snacks ரெடி பண்ண ஆசையா? காளான் உபயோகிச்சி சூப்பரான மொறு மொறுன்னு இருக்கிற சமோசா தயாரிச்சு கொடுக்கலாம். இதோட எளிமையான செய்முறையை இப்போ பார்க்கலாம். மைதா மாவு ஒன்றரை கப், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று டீஸ்பூன், ப மிளகாய் இரண்டு, சீரக பொடி அரை டீஸ்பூன், பட்டன் காளான் மூன்று நூறு கிராம், வெங்காயம் ஒன்று, எலுமிச்சை சாறு ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். முதல்ல ஒரு பவுல்ல மைதா, உப்பு, எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கோ. நன்னா கெட்டியா பிசைஞ்சு சில மணி நேரம் அப்படியே விட்டுட்டு இரு. கடாய வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சிட்டு வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நன்றா வதக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நறுக்கின காளானையும் சீரகப் பொடி, கரம் மசாலா மற்றும் உப்பைச் சேர்க்கணும். காளான் நன்கு வெந்ததும் எலுமிச்சை சாறு மற்றும் கொத்தமல்லியையும் சேர்த்து கிளறி அடுப்பை அணைக்கலாம். பிசைந்த மாவை எடுத்து சிறு உருண்டைகளாக உருட்டிக்கோ. அப்புறம் அந்த உருண்டைய வட்டமா அழுத்தி தட்டிக்கோ. பிறகு முக்கோணமா மடிச்சிட்டு நடுவுல காளான் மசாலாவ வச்சு செய்யறதுக்கு ரெடியாக்கிக்கோ. மாவ வெச்சு ஓரங்கள மூடிக்கிட்டு சமோசா ஷேப்புல கொண்டு வந்துடுங்க. பின்ன கடாயில ரொம்ப எண்ணெய ஊத்தி நல்லா சூடாக்குங்க. கலவையை எண்ணெயில ஒவ்வொன்றாக போட்டு நன்றாக பொன்னிறமாக பொரித்து எடுத்தீங்கன்னா சுவையான காளான் சமோசா ரெடி.